அனுமதி கடிதம். பெறுநர் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள், பெரியார் அரசு மேல்நிலைப் பள்ளி, மதுரை. மதிப்பிற்குரிய அம்மா, வணக்கம். என் பெயர் வி. ரேவதி. நான் நம் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் 20/12/2024 அன்று நடைபெற உள்ள கலை திருவிழா நிகழ்ச்சியில் கட்டுரை மற்றும் கவிதை போட்டியில் பங்கேற்க உள்ளேன். ஆகையால் போட்டியில் கலந்து கொள்ள எனக்கு அனுமதி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படிக்கு உண்மையுள்ள ரேவதி. இடம் மதுரை, 12/12/2024.